A P I
ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹா.
so it has then
பராங்குஷ நாயகி ஆச்சாரிய ஹிருதயத்திலே தாய் நிலைமையிலே இருக்கக்கூடிய பாசுரங்களை சூத்திரத்தின் மூலமாகவும் அனுபவித்துக் கொண்டு வருகின்றோம். வாடி மெலிந்து என்பதை நேற்றைய பதிவிலே பார்த்தது.
right? Tell you that, okay, so now it is one as well.
இன்னும் பித்தேறி ஏற பேசி கட்டழிந்து என்று தொடர்ந்து பார்ப்போம்.
Okay, do you aware that there is a three thousand device inside the because of the issue last time?
பித்தேறி Alvar எதை பார்த்தாலும் எம்பெருமானுடைய ஞாபகத்தை நினைவூட்டும் விதமாக அந்த வஸ்துக்களை பார்த்தெல்லாம் இப்படி பிதத்திக் கொண்டிருக்கின்றாளே, இந்த நிலைமைக்கு வந்த என் பெண் பிள்ளையினுடைய நிலைமைக்கு நான் என்ன செய்வேன் என்று குறைப்பட்டுக் கொள்வதாக தாய் பக்கத்தில் இருக்கக்கூடியவர்களிடத்துல சொல்றதாக அமைந்திருக்கின்றது.
How you are you should aware. When when you are deploying this A P I, how you are doing it is the working or not working is different. When you are extra cautious to make sure that uh, the testing you are very tight testing
மண்ணை இருந்து துழாவி வாமனன் மண் இதுவென்னும் விண்ணை தொழுது அவன்மேவு வைகுந்தன் என்னும் கைகாட்டும் கண்ணை உண்ணீர் மல்க நின்னு கடல்வண்ணன் என்னும் அன்னே, என் பெண்ணை பெருமையில் செய்தாருக்கு நான் என் செய்வேன்?
Okay, okay, now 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 it is work. So now this is this is this is the forum address you are registered. We we saw last time that it is S S point test the configuration.
பெய்வளையீரே, நான் என்ன செய்யறது? மண்ணை எப்படியே துழாவி பார்க்கிறாளாம்.
Ideally it should be working.
இது மாவலியிடமிருந்து யாச்சித்து அளந்த மண், இந்த மண் தானே, அளந்து கொண்ட மண் இதுதானேன்னு சொல்றாள்.
We want to know that what is happening in the pipeline. This time also the configuration is same. That means something is wrong in the pipeline.
விண்ணை நோக்கி கை தொழுது இது அவனுடைய இடமான Vaikuntham ஊராகும் அப்படின்னு சொல்றார்.
So now uh, now are we are we are we agreeing that we need to promise to register this configuration?
கண்ணீர் பெருக கடல்வண்ணா கடல்வண்ணான்னு சொல்றார்.
Other than that, no, all all things are
இப்படி என் பெண்ணை பெரும் காதல் கொள்ளும்படிக்கு செய்தவன் எம்பெருமான், நான் என்ன செய்வேன்?
Is everyone agreeing to that?
இந்த நிலைமைக்கு நான் என்ன செய்ய முடியும்?
Right?
இப்படி பெரும் காதல் கொள்ளும்படிக்கு செய்தானே.
That means there is no rollback, right? Uh, when you are doing the
பெய்வளை கைகளை கூப்பி பிரான் கிடக்கும் கடல் என்னும், கடலை கண்டால் அவன் அரவணை கொள்ளும் அதான இடம் இதுதானே, துயில் கொள்ளக்கூடிய கார்கடல்னு சொல்றாள்.
yeah, go ahead.
சிவந்த சூரியனை காட்டி இதுதான் அவனுடைய திருமேனின்னு சொல்றாள். செய்யதோர் நியாயத்தை காட்டி ஸ்ரீதரன் மூர்த்தி இதுவென்னும்னு சொல்றாள். சரி, கண்ணீர் கண்ணநீர் மல்க மல்க நாரணா நாரணான்னு புலம்புகின்றாள். நெய்யும் கண்ணீர் மல்க நின்னு நாரணன் என்னேம் அன்னே என் தெய்வ உருவிற் சிறுமான் செய்கின்றது ஒன்னு அறியேனே.
It was not working in the A P I, or it is a production?
தெய்வத்தன்மையுடைய இந்த சிறு பெண் செய்கின்ற செயல் ஒன்று கூட அடியேனுக்கு அறிவதற்கு இல்லை அப்படின்னும்.
You can see there is a pipeline. That is I'm asking. When you are providing that, it is not linking back to even the pipeline is running is right?
சரி, சின்ன கண்ணுக்குட்டி ஓடுவதை பார்த்தா இது Kannan மேய்த்த கண்ணுக்குட்டி தானே அப்படின்னு சொல்றாள்.
Irrespective of whether you are
ஆடுகின்ற பாம்பை பார்த்தால் இது அவனுடைய படுக்கை தானே அப்படின்னு சொல்றாள்.
right, take a look on the car and then
சரி, உலகத்திலேயே காணப்படாததான அளவு வினைப்பயனை உடைய எனக்கு எவ்வளவு பாவம் செய்திருக்கேன், அவ்வளவு வினைப்பயன் கொண்டவளாக இருக்கின்றேன், எனக்கு ஒன்றுமே புரியவில்லை, அவள் செய்யக்கூடிய செயலானது ஒன்றுமே புரியவில்லையே. என் மகளை ஆச்சரியமான சேட்டிதங்கள் செய்யக்கூடிய அவன் மயக்கி வைத்திருக்கின்றானே, இந்த கூத்துக்களை நான் என்ன சொல்றது? கோமளவான் கண்ணை புல்கி கோவிந்தன் மேய்த்தது அப்படின்னு கோமிள நாகத்தின் பின் போய் அவன் கிடக்க ஈது. நாகத்தை ஆடுகின்ற பாம்பை பார்த்தால் இது அவனுடைய படுக்கைன்னும் ஆமள ஒன்னும் அறியேன் அருவினை ஆட்டியேன்.
அளவிட்டே சொல்ல முடியாதபடியான வினை உடையவளான நான் கோமளவல்லியை மாயோன் மால் செய்த செய்கின்ற கூத்தே.
When, when we do the rollback, the service, we, we again ensure that uh, the migrations are happening uh, wrongly.
Komalavalli N பெண்ணை அவன் செய்த மயக்குக்கள் கூத்துக்கள், அதை நான் என்ன சொல்றது? ஆச்சரிய சேஷ்டிதங்களாலே அவன் மயக்கி விட்டானே. கூத்தர் குடமெடுத்தாடில் கோந்த கோவிந்தனாம் என ஓடும்.
We know it's already fixed.
குடமெடுத்து ஆடுபவரை பார்த்தால் கண்ணன்தான் கண்ணன்தான்னு சொல்லிக்கொண்டு ஓடுறாள். எங்கிருந்தோ ஒரு குழலோசை வருகின்றது அப்படின்னு சொன்னால் இது கண்ணனுடைய குழலோசைன்னு சொல்லி மயங்கி போகிறாள். ஆய்ச்சியர் திரட்டி வைத்த வண்ணையை பார்த்தால் இது அவனுண்ட சேஷம், சேஷமான வண்ணை அப்படின்னு சொல்றாள். பூதனையினோடு பூதனையினுடைய பாலோடு உயிரை உண்ட கண்ணனிடம் என் பெண்ணுக்கு இப்படிப்பட்ட பித்து ஏறி கிடக்கின்றதே.
Huh?
வாய்த்த குழலோசை கேட்கில் மாயவன் என்னும் ஐயாக்கும் ஆய்ச்சியர் வண்ணைகள் காணில் அவனுண்ட வண்ணை ஈது அப்படின்னும் பேச்சு முலை சுவைத்தாருக்கு என் பெண் கொடி ஏறிய பித்தே இப்படி பித்தேறி போயிருக்கின்றாளே, பிச்சை ஏறி போயின்றிருக்கிறதே போயிருக்கிறதே அப்படின்னு பலவாறாக சொல்லி இப்படி பெருங்காதல் உடைய பெண் என் பெண் கோமளவள்ளி தெய்வ உரு கொண்ட கோமான் ஐயா பெண்ணுக்கு அளவிட்டே சொல்ல முடியாததான வினைப்பயனை உடைய நான் என்ன செய்வேன் என்ன தாய் புலம்புவதாக சொல்றதாக மூன்றாவது பித்தேரி அப்படின்னு. நாலாவது ஏற பேசி.
Oh, this is fixed. I know.
இப்படி இந்த பெண்ணானவள் உலகத்தில் இருக்கக்கூடிய வஸ்துக்களை எல்லாம் பார்த்து பார்த்து அவனை நினைவூட்டும் விதமாகவே இருக்கின்றது, அவனோடு சம்பந்தப்பட்டவை அப்படின்னு புலம்பிக் கொண்டிருந்த பராங்குஷ நாயகி திடீர்னு எல்லாம் இவை எல்லாம் நானேன்னு சொல்ல ஆரம்பித்து விட்டாள்.
Even last time I could realize that uh, you don't need it because we lost the logs. I don't know how, how, uh,
இவற்றை செய்தவனும் நானே, அழிப்பவனும் நானே என்று பேசுகின்றாள்.
how I'm going to handle this, because we need to deploy the pipeline,
இதை கண்டு அசலகத்தில் இருக்கக்கூடியவர்கள் எல்லாம் இவளுக்கு நிச்சயமாக பித்துத்தான் ஏறி போயிருக்கின்றது.
and that the reform run that one in the production, and then deployment again
இது ஏன்னு கேட்க தாயார் எம்பெருமானே இவள் மேலே ஆவேசித்து ஏறி இவள் வாயாலே பேசுகிறார் போலே தோன்றது.
pipeline.
எனக்கு வேறு ஒன்றும் தோன்றுவதற்கு இல்லை. கடல் ஞாலம் யானே செய்தேனும் யானே என்னும் கடல் ஞாலம் யாவேனே யானே என்னும் கடல் ஞாலம் கொண்டேனும் யானே என்னும் கடல் ஞானம் கீண்டேனும் யானே என்னும் கடல் ஞாலம் உண்டேனும் யானே என்னும் எல்லாம் யான் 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 யான்னு சொல்றது பார்த்தா இவளுக்கு நிச்சயமாக எம்பெருமான் இவள் மீது ஏறி ஆவேசித்திருக்கிறான் போலதான் தோன்றது. இந்த கடல் உலகத்தை சூழ்ந்திருக்கக்கூடிய இந்த கடல் உலகத்தை படைத்தது நானே, மாவலியிடமிருந்து யாசித்து பெற்றதும் நானே என்ன இவள் சொல்றதை கேட்டால் இந்த லோகத்துல ஈசனான எம்பெருமானை எம்பெருமான் தான் இவள் மேலே ஆவேசித்திருக்கிறாரோ அப்படின்னு தோன்றது.
I have already doing some code.
என் மகள் பேசுகின்றதை பற்றி இந்த லோகத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு நான் வேற என்ன சொல்ல முடியும்?
Okay. Pretty much the issue.
இப்படி கற்கும் கல்வி யாவேனும் யானே என்னும் நீர் நீலம் தீ காற்று வான் எல்லாம் செய்வது அழிப்பது காப்பது எல்லா சேட்டிதங்களும் உலகத்திலே நடைபெறும் ஒவ்வொன்றும் சொர்க்கமோ நரகமோ அமரர்களோ அசுரர்களோ எல்லாம் தான் அப்படின்னு சொல்றாள்.
Class. Do one thing. Deploy the pipeline.
இப்படி பேசுவதை பார்த்தால் எனக்கு ஒன்றும் காரணம் தெரியவில்லை அப்படின்னு தாயார் சொல்றார்.
பெண் எம்பெருமானை அடையாத ஆற்றாமையினால் தான் இப்படி பேசுகின்றாள், எம்பெருமான் நிலையிலே பேசுகின்றாள் அப்படிங்கிறத உணராமல் எம்பெருமான் தான் இவள் மேலே ஆவேசித்தானோ அப்படின்னு தாய் சொல்றாளே. கண்ணனை பிரிந்த கோபியர்கள்லாம் ஒண்ணு கூடி இருந்த போது ஒருத்தி தன்னை கண்ணனாகவே நினைத்து கொண்டு பாவித்துக் கொண்டு மத்தொருத்தியை காளியனாக உருவகித்துக் கொண்டு சொன்னார்.
But uh, why is yeah, can you anything is you you let me know. I don't want to bother you.
துஷ்ட காளியே திஷ்டத்துவம்னு, துஷ்டனான காளியனே நில் அப்படின்னு கண்ணனாக தன்னை பாவித்துக் கொண்டிருந்த ஆய்ச்சியானவள் மத்தொருவளை பார்த்து காளியனே நில் அப்படின்னு சொல்றது.
Okay. So now the S U E N G I is
அப்படி கண்ணனை பிரிந்த போது அவனுடைய சேட்டிதங்களை எல்லாம் அனுபவித்தார்கள். பிரிந்திருந்த சமயத்திலேயும் தங்களையே கண்ணனாக பாவித்துக் கொண்டு அந்த அனுபவத்திலேயே இழிந்திருந்தார்கள் அப்படிங்கிற அந்த பாகவத பகுதியை நாம் இந்த இடத்துல நினைக்க வேண்டியது.
can you open open that you know code? No, no.
ஆக ஏற பேசி அப்படின்னு தன்னையே ஏறிட்டு கொண்டு பேசினது அப்படின்னா எம்பெருமானை பிரி பிரிந்த பிரிவாற்றாமையினாலே இப்படி பேசுகின்றாள்னு உணராது தாய் புலம்புவதாக ஐந்தாவது ஏற பேசினும்.
Because this computer is you know it cannot
அடுத்தது கட்டிழிந்து.
remove that.
மாலுக்கு வையமளந்த மணாளருக்கு நீல கருநிற மேக ஞாயருக்கு கோல செந்தாமரை கண்ணருக்கு என் கொங்கலர் ஏழக்குழலி இழந்தது சங்கே.
Uh, because I am a teacher, and I want to know.
என்ன இழந்தாள்? கட்டி இழந்துன்னு சொன்னா என்ன இழந்தது? மாலுக்கு மைய வையமளந்த மணாளருக்கு என் பெண்ணானவள் பரிமளம் வீசக்கூடிய கூந்தலை கொண்டுள்ள என் பெண் உலகம் அளந்தவன், கரிய மேகம் போன்ற நிறத்தை உடையவன், அழகிய செந்தாமரை போல கண் புண்டரீகாட்சம் நயனம்னு சொல்றோம்.
But why why the code is
இப்படி தாமரை போன்ற கண்களை உடையவனான திருமாலையே எண்ணி எண்ணி தன்னுடைய கைவளைகளையே இழந்தாள்.
I told that you know remove all these you know
கழல்வளையே கழல்வளையை கழல்வளையே ஆக்கினரே என்ன நாச்சியார் வாக்குப்படிக்கு கழல் கழண்டது வளைகள்லாம் இழந்தாள்.
everything I got whatever it is.
அப்படி அவரை காணாமையாலே உடல் வாடியது, மெலிந்தது, வளைகள்லாம் நழுவி விழுந்தது விழுந்தது அப்படின்னு தாயார் சொல்றாள்.
So to do that, you know, sanitize this code again.
சங்கு வில் வாள் தண்டு சக்கர கையற்கு செங்கனிவாய் செய்ய தாமரை கண்ணருக்கு என் பெண் இழந்தது நிறமேன்னு அடுத்தது சொல்றாள். சிவந்த கோவைப்பழம் போல உதடுகள் உடையவன், தாமரை போன்ற கண்கள் உடையவன் செந்தாமரை கண்ணன், குளிர்ந்திருக்கக்கூடிய திருத்துழாய மாலையை அலங்கிருத்தமா சாத்தி கொண்டிருக்கான்.
I don't have any time because proper again this
அந்த எம்பெருமானுக்கு என் பெண் நிறத்தை இழந்தாள். அப்படி அத்தனையுமே இழந்தாள். இழந்தது கட்டேன்னு சொல்றாள். பொற்பமை நீழ்முடி பூந்தன் துழாயர்க்கு மற்பொரு தோளுடை மாயப்பிரானுக்கு கற்புடையாட்டி இழந்தது கட்டேன்னு அத்தனையுமே இழந்தாள். இப்படி அவனுக்கு தன்னுடைய அனைத்தையும் கட்டடங்க இழந்தாள். கைப்பொருட்கள் முன்னமே கை கொண்டார் அப்படின்னு சொல்றது போல அத்தனையும் இங்கே இழந்து விட்டாள். தன்னையே முழுவதுமாக இழக்கும் அளவுக்கு எம்பெருமானிடத்தில் இவளுக்கு வியாமோகம் மிகுந்திருக்கு. காதல், பெருங்காதல் அப்படி இருக்கின்றது என்று தாய் சொல்லுகிறதாக அமைந்திருக்கிறது இந்த Thiruvaimozhi.
They will they know that you know language.
ஆக கட்டிழந்து அப்படின்னு ஏறப்பேசி கட்டிழிந்து.
They know that how the places are.